நரசிங்க முனையரையர்னு ஒருத்தர் திருமுனைப்பாடிங்கிற நாட்டுக்கு குறுநில மன்னரா இருந்தாருங்க. சிவனோட பக்தர்களுக்கு சேவை செய்யறதுல அவர் ரொம்ப ஸ்ரத்தை செலுத்தினாரு. கோவில் சொத்துக்களையெல்லாம் சரியா பராமரிச்சு அடியார்களுக்கு தங்கம் பட்டுத்துணின்னு வாரி வழங்குறத வழக்கமா வச்சிருந்தாரு. ஒரு தடவை சிவபூஜை முடிஞ்சதும் வழக்கம் போல பக்தர்களுக்கு தங்கம் கொடுத்துட்டு இருந்தப்போ அங்க ஒரு பக்தர் வந்தாரு. ஆனா அவரு காம நோயால பீடிக்கப்பட்டு எல்லாராலையும் அருவருப்பா பார்க்கப்பட்டவர். ஆனா நரசிங்க முனையரையர் அதையெல்லாம் பார்க்கல. அவரோட நெத்தியில திருநீர் இருந்ததால அவரையும் அன்போட கட்டி பிடிச்சு வரவேற்றாரு. அது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு கொடுத்ததை விட அவருக்கு 2 மடங்கு தங்கம் கொடுத்து விருந்து வச்சு கௌரவப்படுத்தினாரு. இன்னொரு நாள் அவரு தெருவுல ஊர்வலம் போறப்போ அங்க விளையாடிட்டு இருந்த சுந்தரருங்கிற சின்ன பையனோட அழக பார்த்து மயங்கிட்டாரு. அந்த பையனோட அப்பா சடையனார்கிட்ட ரொம்ப உரிமையா பேசி சுந்தரரை தானே வளர்க்கிற பாக்கியத்தை கேட்டு வாங்கிக்கிட்டாரு. சுந்தரருக்கு கல்யாண வயசு வர வரைக்கும் அவரை ஒரு ராஜகுமாரன் மாதிரி சீரும் சிறப்புமா வளர்த்தாரு. இப்படி சிவனடியார்களுக்கும் சுந்தரருக்கும் பெரிய தொண்டு செஞ்சதால அவரும் கைலாய பேர் பெற்று சிவன்கிட்ட போய் சேர்ந்தாரு.